பார் அனைத்தும் பொய்யெனவே பட்டினத்து பிள்ளையைப் போல் ஆரும் துறக்கை அரிது அரிது என்று பட்டினத்து சுவாமிகளை பற்றி தாயுமான சுவாமிகள் பாடுகிறார். தான் வாழ்ந்த அரச போகத்தை, அந்த மிகச்சிறந்த ஒரு வாழ்க்கையை ஒரு நொடி பொழுதில் தூக்கி எறிந்துவிட்டு துறவரம் பூண்டவர் பட்டினத்தார். என்னை 10 மாதம் சுமந்து பெற்றெடுத்த தாயினுடைய உடம்பை இந்த கட்டைகளும் குச்சிகளும் குத்தி துன்புறுத்த வேண்டுமா?
மட்டிலும் தொட்டிலும் மார்மேலும் தோள்மேலும் கட்டிலும் என்னை வைத்து காதலித்து முட்டச் சிறையிலிட்டு காப்பாற்றும் தாய்தனக்கோ.
எப்பேற்பட்ட துறவிகளாலும் எப்பேற்பட்ட அருளாளர்களாலும் மகோன்னதிகளாலும் துறக்க முடியாத ஒரு உறவு, மறக்க முடியாத ஒரு உறவு, பிரிக்க முடியாத ஒரு உறவு, மறுக்க முடியாத ஒரு உறவு எதுவென்றால் அது தாயினுடைய உறவு என்பதை இந்த பாடல்கள் நமக்கு எடுத்துக்காட்டுகின்றன.